கார்த்திக், விருந்தினர் பக்கத்துல இன்னைக்கு யார் கெஸ்ட்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். தைரியம், sevakar போன்ற வித்தியாசமான திரைப்படங்களின் இசையமைப்பாளர் திரு RD மோகன் அவர்களே இன்றைய நம் விருந்து. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன் சார். வணக்கம்மா, வணக்கம், நல்லா இருக்கிறேன் சார்.
வணக்கம் சார்.
சூப்பர் சார். sevakar படம் தயார் நிலையில இருக்கு, என்னைக்கு ரிலீஸ்? ஸோ அந்த படத்தினுடைய பாடல்கள் எப்படி தயாராயிருக்கு?
சார், sevakar இப்போது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு படம் சொல்லுவேன் சார். ஏன்னா அந்த சந்தோஷ்ஜி வந்து அருமையாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அந்த இவர் நடிகர் வந்து பிரஜன்
பிரஜன்.
பிரஜன்.
அவரை நல்லா நடிச்சிருக்கிறாருன்னு சொன்னார். அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ராஜா தாமஸ் சொல்லி அவர் நல்ல ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு, இந்த படம் எப்படின்னா வெற்றி பெறும்ன்ட்டு. ஆனால் நான் தாமஸ் சாரை மீட் பண்ணி, சார் எப்படி சார் படம், ஏன்னா நான் படம் பார்க்கல, ஏன்னா எல்லாம் கேரளாவில் நடக்கிற கதை, நான் மியூசிக் மட்டும்தான் இங்கேருந்து பண்ணி நான் மெயிலில் அனுப்புகிறேன். எப்படி சார் கதைனா ஃபஸ்ட் கிளாஸாக வந்துக்குதுங்கன்னாரு. எனக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு படமாக நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா எல்லாமே சந்தோஷ்ஜி நல்லா பண்ணியிருக்கிறாரு, ப்ரொடியூசர் ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிறாரு, இந்த கதாநாயகன் கதாநாயகி நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
Super sir.
ஃபைட்டு, அந்த வில்லனாக நடிச்சவங்க, அந்த இன்ஸ்பெக்டராக நடிச்சவர் வந்து அவர் ஒரு டைரக்டரு. அப்புறமா ஆடுகளம் ரவியும் அவர் இவங்கெல்லாம் நல்லா நடிச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ப்ரொடியூசர் சொன்னார், இந்த படம் வெற்றி பெறணும் சார், வெற்றி பெற்றால் தான் நாங்கள் வெற்றி, இல்லைன்னா வெற்றியே இல்லை, எனக்கு வெற்றி இல்லை.
கண்டிப்பா வெற்றி பெறும் சார், கவலையப்படாதீங்க.
கண்டிப்பாக சார்.
இந்த படத்துல மொத்தம் எத்தனை சாங்ஸ் இருக்கு, என்னென்ன ஜானர்ல இருக்கு சார்?
இந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து 5 சாங்கு தான் நாங்கள் பிளான் பண்ணுது. பிளான் பண்ண உடனே அதில் 3 சாங்கு தான் திரையில் வருது. அதான் வந்து வா வா தமிழா இன்ட்ரடியூஸ் சாங்ஸு, பிரஜன் நடிக்கிறது இன்ட்ரடியூஸ் சாங்ஸ் வா வா தமிழா அந்த சாங்கு. ரெண்டாவது வந்து நீலாம்பரி உன்னை நான் தேடினேன் அந்த பாட்டு. அப்புறம் காலை நேரம் ஏன் கண்ணு அந்த சாங். 3 சாங்ஸு நல்லா வந்திருக்குது. திரையில் இந்த ஆடியோ லான்ச்சில் எல்லாருமே கிளாப்ஸ் பண்ணி நல்லா சொன்னாங்க. எனக்கே அவ்வளோ ஹாப்பி, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இறைவன் கொடுத்துக்கிறாருன்னு தான் நான் நினைப்பேன்.
Okay sir. So இந்த படத்துல ஏதோ ஒரு பாட்டை வந்து லைவா பாடி காமிச்சு ப்ரொடியூசர்கிட்ட ஓகே வாங்குனீங்களாமே, என்ன பாட்டு அது?
okay.
இந்த சம்பவம் பத்தி சொல்லுங்க.
ஆமாம் சார், அந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறேன். நான் பைக்கில் வந்துன்னுக்கிறேன் சார்.
ஆ,
வந்துன்னுக்கிற ஏவிஎம்கா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார். ஏங்க இங்கே வாங்க, நான் எதுக்கோ கூப்பிட்றான் போல இருக்குது, டீ கீ சாப்பிடுவோம் என்னங்க என்ன. மேலே வந்து டைரக்டரில் வந்து தங்கியிருக்கிறாரு, அவருக்கு மியூசிக் டைரக்டர் தேவைன்னாங்க, வாங்க கொஞ்சம்னாரு. அடிச்சு பிடிச்சி வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு நேராக கடை கண்டு போய், சார் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா சார்? நல்லா இருக்கிறேன். அவர் மலையாளம், நான் தமிழ். கொஞ்சம் கொஞ்சம் தான் அவர் தமிழ் பேசுகிறாரு, நான் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் பேசுகிறோம். தப்பு தப்பாக பேசிக்கிறோம் 2 பேரும்.
எப்படி புரிஞ்சுச்சா?
அதான் அதை ஊமை மாதிரி சைகையில் ஆமாம் சார், இவட நோக்கு பறிஞ்சுக்கொண்டா நான். அவர் தமிழில் வேறு, நானும் மலையாளத்தில் பேசும், அவர் தமிழில் பேசும். எப்படியோ பண்ண உடனே சுச்சுவேஷன் சொன்னார், ஹீரோ இன்ட்ரடியூஸ் சாங்ஸ் அப்படின்னு வீராப்பா. அப்போ நான் சொன்னேன், ஹீரோ இன்ட்ரடியூஸ் சாங்னா வா வா தமிழா கரைதனை தீட்டு அது மாதிரி போடலாமா சார்? போடலாங்க, ஆனால் ஒரு மெலோடி சாங் ஒன்று போட்டு காட்டுங்க அப்படின்னாரு. சரி, ஒரு அது இது சொன்ன பிறகு அடுத்தது பாட்டு பாடி காட்டணுமே. அப்போ தான் வந்து நீலாம்பரி உன்னை நான் தேடினேன், என் கண்களில் உன்னை நான் காண்கிறேன். இது ஏன் இந்த ரியாக்ஷனோட நான் பாடுறேன்னா, அப்படி பாடி காமிச்சா தான் டைரக்டருங்க ஒத்துக்குவாங்க.
ம்.
நான் வந்து நீலாம்பரி உன்னை நான் தேடினேன், அதை வந்து ரசித்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். நீலாம்பரி உன்னை நான் தேடினேன், என் கண்களில் உன்னை நான் பார்க்கிறேன். உடனே 100 பாஸ், நீங்கள் தாங்க இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர்.
ம்.
நேராக போனார், ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொஞ்சம் கொடுத்துட்டு போனார். I am happy. கூட எடுத்துன்னு போய் டீ பிரியாணி கிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்டு அட்வான்ஸ் வேறு கொடுத்துட்டாங்களே, எல்லாம் பண்ணிட்டு போன உடனே ப்ரொடியூசர்கிட்ட போய் அவர் சொல்லிக்கிறாரு. சொன்ன உடனே ப்ரொடியூசர் பேசி கன்ஃபார்ம்ட் அப்படின்ட்டு உடனே சாங்க்கு கொஞ்சம் பணம் அமிச்சாங்க. அதுக்கப்புறம் சாங்கெல்லாம் பண்ணி அமிச்சோம்.
ஓகே.
இதுதான் இந்த சேவகருடைய ரிசல்ட்.
அந்த எப்படி உள்ள வந்தீங்கன்றதோட கதை.
ஆமாம் சார், இதில் சந்தோஷ்ஜி நல்ல மனிதர், ப்ரொடியூசரும் நல்ல மனிதர்.
சூப்பர். ம்.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்ல மனிதராக கிடைத்தாங்க. இப்போ இந்த மாதம் ரிலீஸ்ன்னு சொன்னாங்க. இந்த Vettaiyan படம் வரதுனால கொஞ்சம் பிரேக் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இது Vettaiyan வருதுன்னா எல்லா தேட்டரும் ஃபுல்லாகிடும்.
ஃபுல் ஆயிடும் அதுக்கு. ம்.
எல்லா தேட்டரும் பிடிச்சிடுவாங்க, ஃபுல்லாகாது. எல்லா தேட்டரையும் அவங்க பிடிச்சிடுவாங்க. நம்ம படம் இருந்தால் கூட எடுத்துருவாங்க. அதனால் கொஞ்சம் டிலே பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க சார். இந்த படம் ஒரு எனக்கு ஒரு மாறுதலாக கிடைக்கும்.
ஓகே.
ரொம்ப வருஷமா வந்து மியூசிக் ஃபீல்ட்ல நீங்க இருக்கீங்க. மியூசிக் டைரக்டர் அண்ட் பாட்டும் வந்து நல்லா பாடுறீங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா,
இந்த நடிப்பு அப்படின்றது எப்படி உங்க வாழ்க்கையில இணைஞ்சது?
ஆமாம்மா.
அத பத்தி சொல்லுங்களேன்.
ஏம்மா எனக்கு நடிப்புன்றது வந்து எனக்கு அது தெரியவே தெரியாது. ஆக்சுவலாக manorama ஆச்சிக்கிட்ட நான் இருந்தேன் இல்லைங்களா, அவங்க நடிக்கும் போது நான் பார்ப்பேன். நாடகத்தில் வந்து மியூசியம் அம்மான்னு வச்சுருந்தாங்க. 1.5 ஹவர் சாங்ஸு, 1.5 ஹவர் நாடகம். அந்த அம்மா நடிப்பாங்க. அந்த நடிப்பில் எனக்கும் அந்த அவங்க அவ்வளோ ஒரு
இன்ஸ்பயர் ஆயிட்டீங்க.
வெரி குட் சூப்பர் ஆகிட்டு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பாடியில் வருது.
ம்.
இப்போ இந்த யூடியூப்லலாம் வந்து எல்லாரும் வந்து என் கூட நடி, என் கூட நடி, என் கூட பண்ணி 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 இப்போ என்னை நடிக்க சொல்லினுக்கிறாங்க. ஆக்சுவலாக அது இப்போ இந்த ஏ படம்னு ஒன்று வருது, அது ரிலீஸ் ஆகலை. இப்போ அந்த டைரக்டர் வந்து மியூசிக் வாய்ப்பு போகிறேன் நான் அவர்கிட்ட, சார் இது மாதிரி நம்ம sevakar Release ஆக போகுது, நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அடுத்த படத்துக்கு நீ மியூசிக் சான்ஸ் கொடுப்பேன்னாரு. நான் உனக்கு மியூசிக் சான்ஸ் கொடுக்குறனோ இல்லையோ, ஆனால் நடிப்புக்கு கண்டிப்பாக உனக்கு சான்ஸ், நீ தான் 100% ப்ராமிஸ், என் படத்தில் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக நீ தான் இருக்கிற அப்படின்னாரு. நான் என்ன சார் மியூசிக்கை கேட்டால் நடிக்க கூப்பிட்டீங்க, ஏங்க நடிப்பு தானே உங்களுக்கு கரெக்டாக வரும். அந்த ஊமை விழிகள் டைரக்டர் அரவிந்த் சார் இருக்கிறார் இல்லையா, அவரோட அடிக்கடி சொல்லுவார், மோகன் நீ மியூசிக்கை விடு, நீ நடிப்பில் வா.
ம்.
சார் நான் மியூசிக்கு 18 வயசுலேருந்து நான் கற்றுன்னு வரேன் சார், நான் அதை எப்படி சார் விட முடியும், உனக்கு நடிப்பில் தான் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்னாரு. ஏதோ ஒன்று இறைவன் எதை கொடுக்குறாரோ அதுக்கு ஓகே தான்.
ஓகே.
ஆமாம் சார்.
பட் ஆனா நீங்க யோசிச்சீங்களா? ஒரு பக்கம் ட்ரம்மரா இருந்தோம். திடீர்னு மியூசிக் டைரக்டர் ஆயிட்டோம்.
ம்.
நல்லாவும் பாடுறோம். திடீர்னு போனா நடிக்கவும் கூப்பிடுறாங்க. அப்படியே அந்த அலை மாரி போயிட்டே இருக்கே உங்க வாழ்க்கை இந்த மாரி ஃப்ளோல. நீங்க முடிவு பண்ணல. ஆனா உங்கள வச்சு முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்ப என்னைக்கு நடிகரா ஃபுல்லா ஆகப் போறீங்க?
ஆமாம். இப்போது அள்ளி தரும் அண்ணாமலைன்னு ஒரு படம், சாமி படம் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம்.
அந்த சாமி படத்தில் படம்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். டைரக்டர்கிட்ட சொல்லிடுறாங்க காமெடி எதுவுமே இல்லை, அதனால் அந்த இடத்துல எதனா ஒரு காமெடி செட் பண்ணுங்க அப்படின்ன உடனே டைரக்டரு என்கிட்ட வர பக்கத்தில் இருக்க படம் பார்த்துன்னுக்கிறேன், கொஞ்சம் நீங்கள் இந்த சீன் நடிச்சிடுறீங்களான்னாரு. என்ன சீனு சார்? நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, இங்கே பார்க்க பறிச்சு மாறு மாட்டினானுங்கோ, புதுசாக கட்டி இது ஒன்று டைரக்டர் ஆடி காட்டுறாரு.
ம். உங்களோட நல்லா ஆடுவேன்னீங்களா?
நான் சொன்னேன் ஓகே நான் நடிக்கிறேன் சார்.
<laughs> ஆ.
ஏன்னா அவர் நல்ல நண்பர் அவர், இந்த டைரக்டரு.
ஆ.
பணம் போட்டுக்கிறாங்களே சார், லட்சக்கணக்கில் பணத்துங்களை போட்டுட்டு இப்போ அது ரிட்டர்ன் வந்தால் தானே அவங்க, அதுக்காகவே நான் நடிக்கிறேன் சார்.
ம்.
கூட ஒரு டூயட்டு, ஒரு பொண்ணு. சரி சார், ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும் சார் மேட்சிங்கு.
கலக்கியிருப்பீங்களே!
ஏன் இல்லை இன்னும் நடிக்கலை, இப்போ 4 அன்றைக்கி ஷூட்டிங் எங்களுக்கு.
ஆ. ஓகே.
ஓகே.
நம்ம கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், பெரிய கோடீஸ்வரன், அந்த தாட்டு கடுகருக்கு வரல சார். அங்கே தான் நான் தோத்தேன். எனக்கு வந்து அந்த மைண்டே வரல எனக்கு. இப்போ வந்துடுச்சு. எப்போ? இப்போ ஒரு 7-8 வருஷமாக வந்துக்குது சார்.
பரவால்ல.
நல்ல மியூசிக் டைரக்டர் ஆகி 4 பேர் மத்தியில் காரில் போகணும், ஒரு வீடாக கட்டணும், இப்போ வந்துக்குது. வயசாயிடுச்சு, அதில் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
பரவால்ல. சந்தோஷமா இருந்தாச்சு ஒரு பகுதி.
மியூசிக்ல உங்களோட குரு யாரு? அண்ட் 40 வருஷம் இந்த மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் அத பத்தி சொல்லுங்களேன் சார்.
அதாவதுமா, நான் வந்து ஒரு 19 வயசு 18 வயசு 9th standard தான் படித்தேன். ஸ்டாப், படிப்பு ஏறலை உண்மையாக தான். நேராக என்னை இட்டுன்னு, எங்கள் அண்ணன் கொஞ்சம் மியூசிக்கு வாசிப்பேன், என்னை இட்டுன்னு போயிட்டு காமேஷ் ராஜாமணிகிட்ட சேர்த்து விடுறான்.
காமேஷ் ராஜாமணிகிட்ட சேர்த்து விட்டோன்னே அப்போ வந்து உமா குழந்தை, கமலா காமேஷுடைய ஒய்ஃபு இருக்கிறாங்களே, அவங்களுடைய பொண்ணு வந்து உமா குழந்தை. நான் போன அப்பாயின்மெண்ட்டு எனக்கு பேங்கூஸ் வாசிக்கிறதுக்கு அவர் கற்றுக் கொடுத்துப்பார். கடைக்கு போகணும் வரணும், குழந்தைய தூக்கி வச்சுன்னுக்கணும், யாரை உமாவை தூக்கி வச்சுன்னு இது எந்த இதை பராமரிப்பப்ப ஈவினிங் நாடகத்துக்கு போயிடுவோம். அப்போ எனக்கு குரு வந்து காமேஷ் தான். காமேஷ் கிட்ட தான் கற்றுக்கினேன். அப்புறம் திடீர்னு ஹார்மோனியம் வாசிக்கிறதுக்கு எல்லாம் ஒய்ஜிபி நாடகம் தான். ஒய்ஜிபி நாடகம் வந்து ரிலீஸ் இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டினியூ 100 டேஸ், 100 நாள் கண்டினியூவாக போவோம், கேப்பே இருக்காது. ஆமாம், ஒய்ஜிபி நாடகம், மௌலி சாரு, ஒய்ஜி மகேந்திரன், இவங்கெல்லாம் சூப்பர் நாடகம். நானுங்க அப்புறம் பேங்குஸ் பிளேயர்லேருந்து அப்படியே வந்து ஹார்மோனிஸ்ட் ஆகிட்டேன். ஹார்மோனியம் வாசிச்சுட்டு அப்படியே ட்ரம்மர் ஆனேன். ட்ரம்மர் ஆகி அப்புறம் எல்லாரையும் சரிக்கு வந்து வாசித்தேன். அம்மா சிவராஜானத்தில் வாசித்தேன். அப்புறம் manorama கிட்ட வந்து நின்றுட்டேன். ஏன்னா அருமையான இடம், அருமையான அக்கா, அவங்க என்னை ரொம்ப பிடிக்கும். மோகன் மோகன் வாடா, என்னடா இந்த மாதிரி பண்ணினுக்கிறான்னு இந்த ஆர்கெஸ்ட்ராவை நான் பார்த்துக்கிறேங்க அவங்க கூட. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் அவங்க கூட போய் ஆக்டிங்லாம் பண்ணின்னு பேசுகிறது கொள்வது.
ம் ம்
ரெண்டாவது லாங்குவேஜ் வந்து எது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்க லாங்குவேஜ் வேறு மாதிரி இருக்கும் சார். ஆனால் என்னுடைய லாங்குவேஜ் வந்து அது வந்து அதான் ராயபுரம் சைடு போயின்னு இருக்கும்.
ம் ம்.
இவங்கெல்லாம் மயிலாப்பூர் சைடு போயின்னு இருந்தால் என் லாங்குவேஜ் ராயபுரம் சைடு போயின்னு இருக்கும். அதனால மனோரமாவுக்கு ரொம்ப ஆச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். சேரை போட்டு உக்காந்துக்கின்னு அவன் வரான் மோகன், அவன் வாயை கொஞ்சம் சீண்டி விட்டுருங்கன்னுவாங்க. வந்து நிற்கக்கா நேற்று மோகன் வரும்போது ரொம்ப சறுக்கு குடிச்சிட்டு வந்தார் போல இருக்குதுன்னு போட்டு குத்துருவாங்க. நான் சொன்னேன், ஏக்கா என்னாக்கா இது அநியாயமாக இருக்குது, குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்களேக்கா ஏக்கா இது. அதெல்லாம் வந்து அவங்க அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க.
நீங்க பண்ற பாடி லாங்குவேஜ் எல்லாம் அப்படியே பார்த்துப்பாங்க.
ஆமாம், பாடி லாங்குவேஜெல்லாம் ரசிச்சு நிற்பாங்க உக்காந்துக்கின்னு.
ஓகே. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கா பாடி லாங்குவேஜ் வரதுக்கு அவங்களும் ஒரு காரணமா? அவங்கள பார்த்து பார்த்து வந்துருச்சா
ஆமாம்
அதான்
அது?
ஆமாம், அவங்கள
இன்ஸ்பயர் ஆனேன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ.
ஆமாம் ஆமாம். விஜய் அவங்க அம்மாலாம் கச்சேரி பண்ணுவாங்க, கீதாஞ்சலி ஆர்கெஸ்ட்ரான்னு
ம்.
ம்.
சொல்லிட்டு நல்லா போடுவாங்க. விஜய் அம்மா
ஆமா.
சோபா மேம்.
சோபா, அவங்க கச்சேரி வாசிப்பேன். ஏன்னா அவங்க தாத்தா எனக்கு ஃப்ரெண்டு நீலகண்டன். ஆமாம், அவர் என்ன ரொம்ப ரசிப்பார். எங்கள் வீட்டுக்கே வந்துடுவார். மோகன் இன்னைக்கு ஈவினிங் கச்சேரி சார், எனக்கு இன்னைக்கு 4 கச்சேரி சார். அப்போ கச்சேரி தானே, எனக்கு அதெல்லாம் தெரியாது மோகன், நீ வந்து தான் ஆகணுன்ட்டு போயிடுவார் நீலகண்டன் சார். நான் உடனே அன்றைக்கி சாயங்காலம் போயிட்டோடனே இவங்க கூட சேர்ந்து அவங்க அண்ணன் சுரேந்தர் சுந்தர் சுரேந்தர் சோபான்னு கீதாஞ்சலின்னு பண்ணோம். அப்போ நான் போய் வாசிப்பேன் அவங்களுக்கு. இப்படிலாம் வாசித்து வந்தோம்.
அண்ட் மியூசிக் டைரக்டரா முதல் படம் வாய்ப்பு எப்படி சார் கிடைச்சது?
யோசனை பண்ண அவங்களுக்கு கச்சேரி டல்லாகுது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் முட்டி வலி எல்லாம் ஸ்டார்ட் ஆகணும்னா கச்சேரி டல்லாகுது, விட்டுட்டாங்க. சரி இதுக்கப்புறம் நம்ம மியூசிக் டைரக்டருக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதான் வேறு வழி இல்லை, கோடம்பாக்கம் தான் போய் குதிக்கணும். சினிமானா அங்கே தான் போய் இறங்கணும். AVM studio, Prasad lab, Prasad studio, இங்கே தான் சுற்றி இருக்கணும். அங்கே இருக்கிற டீ கடை அங்கே தான் உற்பத்தி ஆகுறாங்க எல்லாருமே. அங்கே போகும்போது இதே மாதிரி பேசினுக்கும் போது இங்கே ஒரு டைரக்டர் படம் எடுக்க போகிறாராம், போய் பாருங்களேன். நாங்கள் சரோஜினி குமார் அவர் பேர், சரோஜி. நேராக போயிடுறேன் சரோஜி சார்கிட்ட பேசினேன். சரி பாட்டு பாடி காட்டுங்கன்னாரு. நான் தான் மோளக்காரனாச்சே, டெஸ்கில் போய் டப்புக்கு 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 டப்பு எல்லாம் பாட்டு வாய்ஸ் எல்லாம் பாடணும். அவருக்கு பிடிச்சி போச்சு, பரவாயில்லையா நல்லா பண்ணுறீங்களே, வேறு பாட்டு பாடுங்கன்னாரு. சினிமா பாட்டுக்கு தான் பண்ணி காமிச்சேன். சொந்தமாக எதனா ஒரு பாட்டுக்கு, நெஞ்சு துடிக்குது ஈரம் நினைக்குது குற்றாலத்தில் தண்ணி பறக்குது மேகங்க இருக்குது மின்னல் அடிக்குது வாய்க்கால் ஓரம் தண்ணி அடிக்குது வாடி மாடி வாடி பக்கம் வாடி பக்கத்திலே வந்து ஒரு முத்தந்தாடி அப்படின்னு. ஐயோ சூப்பராக இருக்குது லிரிக்ஸு சார். எல்லாம் டுபாகோ ரிலீஸா சார் சொல்லிட்டாரு, சும்மா சாதாரண லிரிக்ஸ் சார் அது அப்படின்றோடையோ பிடிச்சி போய் ஒரு மாதம் அவர் கூட ட்ராவல் பண்ணேன். ஒரு மாதம் 2 மாதம் அவர் கூட போயின்னு வந்து இருக்கும்போது தைரியம் படம் எடுக்கிறார். அந்த படத்துக்கு மொத மொத சித்ராம்மா தான் பாடுறாங்க. அவங்க தான் ஃபஸ்ட் டைம் சித்ராம்மா வந்து உக்காந்தாங்க. நேராக போனேன், எம்மா வணக்கம்மா, உங்களை ரொம்ப பிடிக்கும்மா, திரையில் பார்த்துவேன் நான், டிவியில் நிறைய பார்த்துருக்குறேன், செல்லில் பார்த்துக்கிறேன், உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க மேடம் நீங்கள் நோண்டி அவங்க சிரிக்க தோண்டிக்கிட்டாங்க சித்ரா மேடம்.
ம்.
நீங்கள் அவங்கள பார்த்துருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் சிரிச்சுன்னே இருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமான இதுங்க.
ம்.
நான் சொன்னேன் ரொம்ப பிடிக்கும்மா, நீங்கள் சிரிச்சுன்னே இருப்பீங்க எப்போ பார்த்தாலும். அப்புறம் எஸ்பி சார் பாடினார். அவர் என்ன சொன்னார்னா, ஒருத்தர் கேட்டார், சார் நீங்கள் இளமை இதோ இதோ அந்த பாட்டுக்கும் இப்போ தைரியம் பாட்டுக்கும் ஹாப்பி நியூ இயர் சாங் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்ன சார், நீங்கள் கண்டு என்ன அதை பற்றி சொல்லுங்கள் சார். நான் ஒருத்தர் கேட்டார் இன்டர்வியூ மாதிரி எஸ்பி சார்கிட்ட. முதல்ல ஹாப்பி நியூ இயர் சாங்கு இளையராஜா கிட்ட பாடும்போது 60 பேர் ஆர்கெஸ்ட்ரா. ஆனால் இந்த ஹாப்பி நியூ இயர் சாங்கை பாடும்போது மியூசிக் டைரக்டர் நானும் டைரக்டர் 3 பேர் தான். 60 எங்கே 3 பேர் எங்கே அவர் சொன்னார் அந்த இன்டர்வியூவில்.
அதான் ஒரே டிஃபரன்ஸ் அப்படின்னாரா?
ஆமாம், அப்போ அவ்வளோ கம்ப்யூட்டர் மாறி போச்சு.
ஓகே.
அண்ட் இப்போ வந்துட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் மியூசிக் டைரக்டரா வராங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் எப்படி நீங்க அப்டேட் பண்ணிக்கிறீங்க சார்?
அதாவதுமா பசங்க வந்து இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகுறானுங்க.
ஆ.
இப்போ நான் வந்து அதாவது எப்படின்னா, இப்போ அவனுங்க கம்ப்யூட்டரில் செட்டில் ஆகிட்டுக்கிறானுங்க. இப்போ நான் வந்து ஹார்மோனியம் தான், கீபோர்டு இதுதான். என் பையனுக்கு கீபோர்டு பிளேயர் அவனும் பக்கா. நான் அவங்ககிட்ட அவளை வச்சுக்க மாட்டேன், அவனுக்கு அவன் தனி ட்ராக்கில் போயின்னுக்குறான். நான் என்ன பண்ணுவேன், நல்ல கீபோர்டு பிளேயருங்க ஃபுல் செட்டப் வச்சுன்னுங்கிறவங்ககிட்ட போயிட்டு எப்பா இந்த மாதிரி சாங்குன்னு சொல்லி கிளிக் ட்ராக்கில் பாடிடுவேன். பாடிட்டோடனே ரிதமை சொல்லுவேன்.
ஜிக்கு சிக்கு டாச் டு டுக்கு டாச் டுக்கு சிக்கு டாச் டுக்கு டுக்கு டா, இது மாதிரி ரிதம் போடுங்கன்னு. ரிதம் போட்டோன்னே பிஜிஎம் சொல்லி டிங்கு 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 டிங் அது போடுங்க. அது மேலே தட டட டட டி டட டட டட. அப்போ அவனுக்கு என்ன பண்ணுறானுங்கன்னா அட்வான்ஸாக போவானுங்க. நான் டிங் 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 நான் டிங் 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 போகிறானுங்க அட்வான்ஸாக. அப்படியே விடுவேன், நல்லா இருக்குது.
ம்.
அப்படியே போய்ட்டு அந்த வயலனு கீழனு இதெல்லாம், ஏன்னா நான் நிறைய ஹிந்தி பாட்டுங்க வேறு நிறைய கேட்டுருக்கு இல்லையா, வயலனுக்கு நிறைய
ம்.
ப்ராமினன்ஸ் கொடுப்பேன். அதனால் அப்படி தான் இவங்கள வேலை வாங்குது. அது மாதிரி ஒரு 4-5 பசங்க இருக்கிறானுங்க. பசங்களை எல்லாம் ஒரு 40-50 வயசு தான் பசங்க, நான் சின்ன பசங்க கிடையாது.
கொஞ்சம் பெரிய பசங்க.
ஆமாம், கொஞ்சம் பெரிய பசங்க, எல்லாம் கல்யாணம் ஆகி பிள்ளைங்களாம் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் அவனுங்க வந்து நான் அம்மாவுக்கு அண்ணன் வந்துட்டார், நான் போய் உக்காந்து ஒரே நாளில் ஒரு சாங் முடிச்சிடுவேன்.
ஓகே.
ஏன்னா அவனுக்கு யோசிக்க தேவையில்லை மியூசிக்கு. இப்போ நீங்கள் தனியாக கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அவன் தலையை சொரிஞ்சுக்கின்னு யோசிச்சுன்னுப்பான், தராரி தராரி இப்படி போவான். நம்ம போகும்போதே அது பவரில் போகிறோம்ல, தராரி ரராரி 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 ராம் பாம் பா பாம் பா போடு. இல்லைன்னா ஹார்மோனியத்தில் வாசித்துருவேன், இல்லை கீபோர்டில் வாசித்துருவேன். அப்படி தான் வாழ்க்கை ஓடி நிற்குதுப்பா.
சார், இப்போ வந்து ஒரு லைவா நாங்க நிறைய பார்த்தோம். நிறைய கம்போஸ்லாம் இப்போ பண்ணி காமிச்சிங்க.
ஆமாம் சார்,
இப்போ ஒரு டேரக்டர் வந்து உங்ககிட்ட ஒரு சீன் சொல்றாரு அப்படின்னா, அந்த சீனுக்கு ஒரு சாங், ஒரு சுச்சுவேஷன் சாங் நீங்க கம்போஸ் பண்ண எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க?
கொஞ்ச நேரம் தான் சார்.
ம்.
ஆமாம் ஆமாம், அது நேரம் சுச்சுவேஷன் சொல்லும் போதே அப்படியே பார்ப்பேன். அதுக்குள்ளே நான் நுழைய நான் மைண்டு சுத்தம்.
ம். ம்.
அவர் சொல்லும் போதே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சொல்லும் போதே பால் கடன் முடிஞ்சு போயிடும், ரேஷன் முடிஞ்சிடும், வீட்டு வாடகை ரெடி ஆகிட்டு இருக்குது, டைரக்டர் வந்துக்கிறாரு, இப்போ பவராக சொல்லணும்னு சொல்லிட்டு கம்போசிங்கில் உக்காந்து நான் பயங்கரமாக வரேன் சார்.
அந்த மாதிரி.
ஆமாம், அதே ஒரு ரெண்டாவது எனக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. நீங்கள் லிரிக்ஸை கொடுத்தீங்கன்னா அதை பார்த்தோன்னே கீபோர்டில் கையை வச்சுன்னா சாங் உடனே வரும். அதுதான் சார் நான் இது எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு.
உங்க ஸ்பெஷல்ஸ்.
ஆமாம், ஸ்பெஷல். இப்போது ராஜா சார்லாம் அந்த டியூனை கொடுத்துருவாங்க, அதுக்கு பாட்டு எழுதுவாங்க. அதை வாலி சார் கூட சொல்லிக்கிறாரு, பிறக்கிற குழந்தைக்கு சட்டை தைச்சி வச்சு அதை போட்டு நசுக்கிறாங்கன்னு.
ம்.
இப்போ எனக்கு வந்து ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட்டு தான் நான் நினைப்பேன். எனக்கு லிரிக்ஸை கொடுத்த உடனே அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி ராகங்க ஃபார்ம் ஆகி வரும் எனக்கு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு ஆல்பம் பண்ணேன், ஒரு 9 பாட்டு. பாடலாசிரியர் வந்து கொடுத்துட்டு போயிட்டார் 9 பாட்டையும். அல்லா பாட்டு, அம்மன் பாட்டு, சிவன் பாட்டு, ஐயப்பன் பாட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டார். அதை லிரிக்ஸை பார்க்கும்போது சொல்லிட்டேன், வந்துடுச்சு சாங்கு. லிரிக்ஸை பார்த்துட்டு வந்துடுச்சு. அவர் சொல்கிறாரு, என்னங்க இது நல்லா இருக்குதுங்க.
இறைவன் எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாரு சார்.
ம்.
எனக்கு இன்னும் கிஃப்ட்டு கொடுக்கல. இது எனக்கு ஒரு கிஃப்டாக நினச்சின்னுக்கிறேன்.
எஸ்.
லிரிக்ஸை பார்த்தோன்னே டியூன் வருது.
அதே கிஃப்ட் தான் சார் அது.
ஸோ நீங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நிறைய படங்களுக்கும் மியூசிக் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் பாட்டு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கத்துட்டு இருக்கீங்க. எந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேனா அதனால தான் வந்துட்டு நான் இன்னும் அந்த ஒரு நீங்க சொல்ற அந்த அந்த உயரத்தை எட்ட முடியல அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது மிஸ்டேக் நான் இது பண்ணாம விட்டதால தான் இன்னும் என்னால வர முடியல அப்படின்றது ஏதாவது இருக்கா சார்?
உண்மைமா 100க்கு 100 ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது டாப்பில் வந்துனுக்குறாங்க. அதாவது என்ன, நான் தான் டாப் ட்ரம்மர். அந்த லெவலுக்கு வர நேரத்தில் ஒரு 5-6 ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சேர்றானுங்க. எல்லாம் பணக்கார வீட்டு பசங்க. ஒருத்தன் ஜிஹெச்சில் பல்லாஸ்பிட்டல் டாக்டரு, ஒருத்தன் நியூ காலேஜில் படிக்கணும். இவனுங்க வந்து என் ரசிகனாக வந்து சேர்றானுங்க. கச்சேரியில் மீட் பண்ணி அவங்களோட போனோம் பார்த்தீங்களா, அதுதாம்மா என் அழிவு. அவனுங்க வசதிக்கார பசங்க, அவனுங்க அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. நான் வசதி இல்லையே, என்னுடைய மியூசிக்கை ஆசைப்பட்டுன்னு வந்தானுங்க. அதில் தான் நான் இப்போவும் ஃபீல் பண்ணுறேன். நம்ம அது மாதிரி அவனுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதே தப்பாக போச்சு. வைக்கலைன்னா இன்றைக்கி டாப்பில் வந்திருப்பேன் நான். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுது, அவங்களோட ஊரை சுற்றுன்னு, அதுதான் எனக்கு இன்றைக்கி வேசனப்படுறேன் நான்.
ம். ஓகே.
உங்களை மாதிரி வந்துட்டு இந்த துறையில வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அண்ட் எது இது பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் சொல்லுங்க சார்.
உண்மையாக சொல்லட்டுங்களா, அன்பு, பாசம், இரக்கம், இது மூணும் இருந்துச்சுன்னா அவன் வந்து கொஞ்சத்தில் அவன் தப்பிச்சிடுவான் எங்கே இருந்தாலும். எனக்கு இவ்வளோ இருக்குது. இப்போ ஜாதகக்காரன் நீ கும்பராசி 7.5 நண்டுனுக்குதுன்றான். இதுக்கு என்ன சொல்வீங்க? எல்லாம் டிவியில் கும்பராசி 7.5 நண்டுனுக்குது. நான் அந்த 7.5லாம் நான் நம்ப மாட்டேன், நானே சனி சொல்லுவான் அவனுங்கக்கிட்டே.
ம்.
கும்பம்னா சனி தானே, நானே சனி, நான் நீதிமானாக தான் இருப்பேன், ஒருத்தர் அழிக்க மாட்டேன் அப்படின்னு டயலாக் விட்டுன்னு இப்போ ஏவிஎம்மில் உக்காந்துக்கின்னு.
ஓகே சார், ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து உங்களை இசையமைப்பாளராக வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருந்தோம்.
ஆமாம் சார்,
நெக்ஸ்ட்டு நீங்கள் வரப்போ வந்து நடிகராக தான் வரணும்னு சொல்லி விருப்பப்படுறோம் சார்.
இந்த sevakar படம் வெற்றி பெறணுன்ட்டு ஜெயாவுடைய ரசிகர்கள் அனைவரும் எங்களை வாழ்த்தணும்.
கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிறோம் sir. Thank you so much for coming.
Thank you, thank you sir.
Thank you sir.
நன்றி நன்றி நன்றி.
Welcome, welcome, welcome.
Thank you.
அனைவரும் பார்த்து எல்லாருக்கும் என்னுடைய சிறந்தாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.